எனக்கு வயசு வந்து ஐம்பத்தி எட்டு வயசு ஆகுது.
ம்.
ஆனால் உடலுக்கு தான் வயசாக இருக்குது, உயிருக்கு ஆகலை.
ம். ம்.
இந்த பாடம் வாங்கி நான் இப்போ மூணு ஆண்டு காலமாக பண்ணுறதுனால என்னுடைய அறியாமையை நான் நிறைய எவ்வளோ அறியாமல் இருந்துட்டு இருக்கிறேன்றது ஐயா கிட்ட வந்ததுலேருந்து ரொம்ப நேரம் உணர்ந்து உணர்ந்து எனக்கு அறியாமல் கண் கலங்கின்னு இருக்கிறேன். என்ன மாரி எவ்வளோ பேர் தெரியாமல் வாழ்ந்துன்னு இருக்கிற மக்களும் இருந்து இருக்கிறோம் செய்கிறாங்க.
ம்.
ஆனால் கோவில் கோயிலாக தான் சுற்றின தவிர இந்த மாதிரி ஒரு குருகுரான்ட்டு நிச்சயமாக எனக்கு உள்ளபடி எனக்கு தெரியவே தெரியாது.
ம். ம். ம்.
நினைப்பேன், ஒரு கோயிலுக்கு போயிடுவேன், வேண்டுதல் இல்லாத போயிடுவேன், பாப்பா வந்துடுவேன். என் கையில் இருக்கிறத அப்படின்னா இருக்கிறத கொடுத்துட்டு வந்துனே இருப்பேன், பாயிட்டு பஸ் வழியாக வச்சுன்னு வந்துன்னு. இந்த கொரோனா டைமில் தான் நான் யதார்த்தமாக நான் ஃபோன்லாம் கூட அதிகமாக யூஸ் பண்ணுற பழக்கம் கிடையாது. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஆள் நான். என்னப்பா சும்மா சவுண்டு சவுண்டு பார்த்துங்கிறியான்னு சொல்லிட்டு என்ன பண்ணான் ஒரு பையன் ஒரு நெட்டு போட்டு கொடுத்தான். அப்போ தான் இவர் சொன்னார் ஒரு வார்த்தை, கோவிலெல்லாம் எதுவும் கிடையாது, உனக்குள்ளே இருக்கிற கடவுள் மூச்சை பார்த்துக்கினீங்கன்னா தான் நீங்கள் ஒன்று அறிஞ்சிங்கன்னா தான் என்னுடைய உனக்கு நிலைப்பாடை எடுக்க முடியும் அப்படின்றதுனால இதை சொல்லியும் எனக்கு மனசு மாறலை. நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் போங்க. நான் இறக்க பொறுத்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் என்னுடைய கடமை நான் சொல்ல வேண்டியது சொல்கிறேன். நீங்கள் கேட்குறதும் கேட்காதவங்க விருப்பம் இருப்பார்.
ம்.
என்னை அப்படியே இதை கட்டி போட்டுருச்சு.
கட்டி போட்டுச்சு.
இது முட்டு உடனே இவரை நான் பார்த்தே ஆகணும் இவர் அப்படின்னு உடனே பார்த்து அதுலேருந்து எந்த வேலை மேலேயும் எனக்கு போக பிடிக்கல. யூடியூப்பில் தான் பார்ப்பேன், இது எதாக இருப்பேன். இந்த நுணுக்கத்திலே வந்து என்ன பண்ணேன், என்னப்பா அது மாதிரி இல்லைப்பா நான் இவரை போய் பார்த்து ஆகணும், இல்லை எங்கே இது கொஞ்சம் வைய கண்டுபிடிப்பானாக்கா பானாவரத்து பக்கத்தில் ஒரு போலி வாக்கணும் ஒரு ஊருக்கு இருக்குது, அது இல்லைப்பா இது வந்து திருவள்ளூரில் போடுறாங்க, இது அது கிடையாது அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கப்புறம் சரிப்பா அப்படின்னு போட்டு என்ன போடல ஸ்ரீபெரும்புதூர் போயிட்டுப்பா, ஸ்ரீபெரும்புதூரில் போலி வாக்கம் இருந்தது அப்படின்னு எடுத்து விட்டான். வந்தான், கரெக்டாக கண்டுபிடிச்சான். அந்த உபதேசம் வாங்கினேன், பண்ணின்னு இருக்கிறேன். இப்போ இது பண்ணுறதுனால எனக்கு முத்தி மோசம் எனக்கு இதெல்லாம் வேணாம். இந்த மாரி மனுஷன் வாழ்ந்தன ஒரு நல்ல பக்குவத்தை கொண்டு வந்து விரும்பார், இதுவே எனக்கு போதுமானது. மனுஷனை மற்றவங்ககிட்ட இப்போ ஒன்று சொல்லுவான், போனால் அத்தனை நிமிஷத்தில் ஒன்று பேசினே போவான். இதுதான் இந்த நிமிஷத்தில் நான் பழகிற பழக்க வழக்க மனித ஆளுங்கிட்ட அப்படி தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்த பிறகு இந்த உண்மையான பாதையை நம்ம கொட்டதுனால நம்ம அவங்க கேட்குறோம், அவங்க சொல்கிற காதை நம்ம காதை ஊற்றி கேட்க முடியல. சரி உடனே நம்ம இது சரி வராது, நம்ம போயிருந்தோம் போகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது இது ஒன்றுமே அந்த உண்மையை சொல்லிவிட்டு உண்மையாக போய்க்கினே இருக்கிறோம். இங்கே வந்த பிறகு அந்த பக்குவம் வந்துக்குது ஐயா எனக்கு. எனக்கு மற்றபடி எனக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு பக்குவம் வேணுன்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
முக்தி மோசம் இறைவன் அவர் கொடுக்க வேண்டிய கடமை, அதை நம்ம அவர்கிட்ட போட்டி போட வேணாம்.
ம்
நாம் செய்ய வேண்டியது என்ன? ஐயா கொடுத்த பாடத்தை பண்ண வேண்டியது நம்ம கடமை. நான் பாறையில் விதை விதைக்கிறேன், அது முளைக்கும் முளைக்காது, அது என்னுடைய கடமையை நான் செய்கிறேன்னு சொன்னார். அது என் மேலே போட்டது பாறையா மண்ணா எனக்கும் தெரியாது. அந்த பாடத்தை பண்ண வேண்டிய வேலை என் வேலை.
இதுதான் இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தையிலேயே உங்களோட பக்குவம் என்னன்றது புரியுது. உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கிற அந்த பக்குவம். நான் எதுக்காக வந்தேன்? முக்தி அடைகிறதா மோட்சம் அடைகிறேன்னா அதுக்கான வயசு இருக்குதா, இல்லை அந்த உடம்புக்கு அந்த போகிற அளவுக்கு தெம்பு இருக்குதான்னு தெரியல. ஆனால் இப்போ நான் சுத்தமாக இருக்கிறேன். முன்னே ஆயிரம் விஷயங்கள் பண்ணியிருந்தேன், இப்போ நான் அதெல்லாம் பண்ணுறதில்ல, யாரை பற்றியும் நான் கேட்குறதில்ல. இந்த பக்குவம் முதல்ல வந்தாலுமா இதுவே ஒரு ஞானம் சமயம். தனக்கு வேறு எதுவும் இல்லை, தான் வந்து ஒரு காலி பாத்திரம் ஆயிட்டேன்னு ஒரு மனுஷனுக்கு புரியுதுனாலே பெரிய பக்குவம் சமயம். தான் மனசில் ஆயிரம் சிந்தனைகள் இருக்கும், இப்போ அதெல்லாம் இல்லைப்பா, நான் எப்போவுமே எதையாவது நினச்சி கவலைப்பட்டு இருப்பேன், இப்போல்லாம் இல்லைப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனம் சிந்திக்கிற ஆற்றலை குறைச்சிடுச்சு. மனம் எதிர்காலத்தை பற்றி நினைக்காம கடந்த காலத்தை பற்றி வேதனைப்படாமல் இந்த ஒரு நொடி தான் சாஸ்வதம் மனம் நின்றுதுன்னா அவங்களால மட்டும்தான் இதெல்லாம் யோசிக்க முடியும். அப்போ அவங்களுக்கு ஞானம் வருமானா கண்டிப்பாக வரும். அதுதான் முதல் தகுதியை. இதைத்தான் பாடம் முதல்ல கொண்டு வரணும். மற்ற விஷயங்கள்லாம் பாடத்தினால அடையிறதுக்கான வேலையே கிடையாது. பாடத்தோட நோக்கம் முதல்ல இந்த ஆடிட்டு இருக்கிற இந்த மனசை ஆடாமல் ஒரு புள்ளியில் நிறுத்துது. இதுதான் முதல் பக்குவம். அந்த பக்குவத்தோடு நீங்கள் தொடர்ந்து அதிலே நிற்கணும். ஏன்னா காலம், அதான் ஏற்கனவே எப்பவுமே சொல்கிறது தான், காலம் எதையுமே அசைச்சு பார்த்துரும். ஐயா கிட்ட நிறைய பேர் பாடம் வாங்கியிருக்காங்க, ஐயா நிறைய பேர் பாராட்டியும் இருக்கார். இவங்களோட நிலைகள்லாம் நல்லா இருக்குது, இப்படியே இந்த நிலையிலே இவங்க நின்னால் எதிர்காலன்றது சிறப்பாக இருக்கும், அவங்களால ஞானத்தை அடைய முடியும்னு ஐயா வாயாலே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களால அதை நிற்க முடியுதான்னா நிற்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா அந்த தொடர்புன்றது அங்கேருந்து விலகி வந்துட்டோம். ஐயா விட்டுட்டு எப்படி நெருப்பை விட்டுட்டு விலக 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 நம்ம குளிர் ஜாஸ்தி ஆகுதோ, இந்த சூரியன் வந்து பூமிக்கும் சூரியனுக்கான ஏன் மற்ற எவ்வளோ கோள்கள் இந்த பிரபஞ்சத்தில் கிடக்குது, பூமியில் மட்டும்தான் உயிர்கள் வாழுது. காரணம் என்ன அப்படின்னா சூரியனுக்கும் இந்த பூமி பந்துக்குமான அந்த இடைவெளி சரியான விகிதத்தில் இறைவன் செட் பண்ணி வச்சுருக்கான். இது ஒரு டிகிரி முன்னே போனாலும் ஒன்று வெந்து சாம்பலாக போயிட்டுருக்கோம், ஒரு டிகிரி பின்னாடி போயிருந்தாலும் ஒரு பனிக்கட்டியாக போயிட்டுருக்கோம். இது ரெண்டுமே உயிர்கள் வாழறதுக்கு தகுதி இல்லாத ஒரு மண்ணாக இது போயிட்டுருக்கோம். ஆனால் அப்படி போனால் இது உதவாதுன்றதுக்காக இறைவன் சரியான கோணத்தில் இந்த பூமி, இந்த ஆகாயத்தில் பூமி பந்துன்னு ஒன்றை வச்சிருக்க மாதிரி இந்த மனம் எப்போவுமே குருவோட காலடி நிழலை விட்டு வெளியே போகாமல் நின்னா இப்போ வந்த இந்த ஞானமும் தொடர்ந்து அப்படியே இருக்கும்.
இங்கே இருக்கிற இடைவெளி அதிகமாக அதிகமாக நம்மளோட இடைவெளி மேலே ஏறின அந்த வே வேகம் படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் மாதம் மாதம் வாங்க, முடியலையா ரெண்டு மாதம் ஒரு வாட்டிக்கு வந்து போங்க. ஐயாவோட ஆசீர்வாதத்தை எப்பவுமே மனசில் வச்சுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த தொடர்பு மட்டும்தான் நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு போகும். அதுதான் வந்த ஞானத்தை தக்க வச்சுக்க தெரியும். ஏன்னா இந்த ஒம்பது ஓட்டை வச்சுருக்கிறான், ஒம்பது ஓட்டையிலையும் காற்று போய் வருது. ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு வாட்டி போகும். அது எப்படி போகும் அப்படின்னா, கொட்டாவி வர மாதிரி வரும். அப்படியே துடிப்பாங்க, கடைசியில் வாய் திறக்கும், உள்ளே இருக்கிற காற்று வெளியே போயிடும். ஐயா சொல்லுவாங்க, நீ யாரு அப்படின்னா, நான் யாருன்றது என் உடலுக்குள்ளே மூச்சு இருக்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது. நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா வார்த்தைக்கு வார்த்தை கேட்பாங்க. யாருன்னா ஊரில் நாலு பேர் பெரிய ஆள் இருந்தாங்கன்னா, ஏய் நான் யார் தெரியுமா, நீ யாருன்னு உனக்கே தெரியல, நான் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன், என்னையே தெரியாமல் நான் சுற்றின்னு இருக்கிறேன். அப்போது அந்த நான்ன்றது யார் யார் இருக்கிற வரைக்கும் அதை சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த உடலுக்குள்ளே மூச்சு இருக்கிற வரைக்கும் அதை சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம் நான் யார் நான் யாருன்னு. அந்த உடலை விட்டு மூச்சு ஆனது வெளியே போச்சுன்னா நான் யாருன்றது ஊர் சொல்லிடும். ஏய் எப்பப்பா எடுக்க போகிற அந்த பாடியா? அப்போது எனக்கான மரியாதையை யார் கொடுத்தா அப்படின்னா, மேலே இருக்கிற இந்த உடம்புக்காக மரியாதை இல்லை, உள்ளே இருக்கிற அந்த மூச்சுக்காக தான் அந்த மரியாதை. எல்லாரும் வாங்க சார் போங்க சார்ன்னதெல்லாம் உள்ளே இருக்கிற மூச்சை தான். ஆனால் இது எனக்கு தெரியுமானா, எனக்கு அந்த பக்குவம் இல்லாதனால எனக்கு தெரியாது. அவனுக்கு என்ன தான் கண்ணாடி முன்னாடி நிற்கிற இந்த உருவத்தை தான் எல்லாரும் வணங்குறாங்கன்னு நினச்சிருக்கிறான். ஆனால் அந்த வணக்கத்துக்கும் அந்த பெருமைக்கும் காரணமானது மூச்சு. ஏன் அந்த மூச்சுன்னா, அம்மா வயிற்றுல நாம் கருவாகி இருக்கும்போது அம்மாவோட உயிர் மூலியமாக தான் அந்த இந்த உடல் வளருது. அதுக்கு சுயமான உயிர் கிடையாது. அம்மாவோட மூச்சு காத்துலேயும் அம்மாவோட அந்த உண்ட சக்தியாலையும் தான் அந்த உடல் ஒரு விந்து ஆனது உருவமாக வடிவெடுக்குது. இது எது வரைக்கும் அப்படின்னா, அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான அந்த தொப்புள் கொடி. ஏன்னா வரும்போதே பிண்டமாக வரலை, உயிராக தான் வருது. அதனால தான் வெளியே வரும்போதே குழந்தை கத்திக்கிட்டே வருது. எது வரைக்கும் அது கத்துதுன்னா, அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான அந்த தொப்புள் கொடி உறவை கட் பண்ணுற வரைக்கும் தான். கட் பண்ணிட்டா அது திரும்ப சைலண்ட் ஆகிடும். ஏன்னா அதுக்கு சுயமாக சுவாசிக்க அங்கே மூச்சு இல்லை. அது வரைக்கும் யாரோட மூச்சில் அது வாழ்ந்துருந்தது, யாரோட உயிர் அதை இயக்கின்னு இருந்ததுன்னா அம்மா தான் அதை காப்பாற்றி கரை சேர்த்துருந்தாங்க. அந்த அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான தொப்புள் கொடி உறவு கட்டான உடனே இதுக்கு சுயமாக இல்லை, அப்போ தான் இது பிண்டமாக மாறுது. அந்த பிண்டத்துக்கு ஒரு மரியாதை கொடுத்து தான் இறைவனானவன் மூச்சு வடிவில் நம்மளை அனுப்புகிறான். அப்போ என்ன பண்ணுற டாக்டரு, ஒன்று தலைகையை தட்டி தட்டி பார்க்குறாரு. ஏதோ ஒரு வகையில் அந்த பிண்டத்துக்கு ஒரு சுவாச கதியை ஏற்படுத்தணும்னு அவர் சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது அப்படின்னும் போது வந்த காற்று எப்போ போகும்னா, இந்த ஒம்பது வாசல் வழியாக அது எப்பவுமே போகாது. அந்த உள்ளே வந்த காற்று அதே மாதிரியே வெளியே போகும். எப்போ போகும்னா, மரண தருவாயில் உடலானது மனமானது போராடி இம்சப்பட்டிருக்கும் போது ஒரு கொட்டாவி வந்த மாதிரி அப்படின்னு அப்படியே அடங்கிடும். அது வரைக்கும் இந்த துடிப்பு உள்ளே எப்படி நான் கொட்டாய் மாதிரி உள்ளே வலிச்சனோ அதே மாதிரி ஒரு கொட்டாய் விட்டா மாதிரி வெளியே போயிடும். இவ்வளவு உயர்வான மூச்சு நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை. நம்ம நம்மளையும் கரை சேர்த்துக்க முடியும், மற்றவங்களுக்கும் அறிவுரை சொல்ல முடியும், நாலு பேரையும் நம்ம காப்பாற்ற முடியறதுக்கான பொருளை ஒரு நாளாவது ஒரு மணி நேரமாவது அதை நோக்கி நாம் உக்காந்தால் அதுதான் உண்மையான வாழ்க்கை. மற்றதெல்லாம் புழைக்கிறோம். உழைக்கிறோம்னு ஏன் சொன்னோன்னா அது கேவலமான வார்த்தை இல்லை. அதெல்லாம் எதுக்காகனா ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு வேலை செஞ்சால் பணம் தருவான், பிள்ளைக்கு செலவு பண்ணால் நான் கா நாளைக்கு காப்பாற்றுவான், ஒரு இடம் வாங்கி வச்சேன்னா நாளைக்கு எனக்கு பின்னாடி உதவும், ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போனால் நான் உக்காஞ்சி வயசான காலத்தில் கூட உக்காஞ்சி சாப்பிடணும். இதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்பே இல்லாமல் இறைவன் கருணை வச்சிருக்கிறான். ஏன்னா இந்த உயிர் இந்த உடம்பு விட்டு வெளியே போச்சுன்னா சுயமாக போய் அது இன்னொரு கூட்டில் புகுந்தக்கூடிய தகுதி அதுக்கு கிடையாது. இறைவன் கருணை வச்சு இவன் நல்ல விஷயங்களை பண்ணிக்கிறான்பா, நல்ல விஷயங்களை பண்ணிட்டா இந்த உடம்பு விட்டு வெளியே வந்துக்கிறான். அப்போ அந்த மாதிரி ஒரு ஆன்மாவுக்கு ஒரு நல்ல உடம்பை கொடுக்கணும்னு யார் முடிவு பண்ணணும்னா இறைவன் தான் முடிவு பண்ணுவான். அப்படி கருணை வச்ச உடம்பு தான் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்சிது. ஆனால் வெளி வேஷத்தில் மயங்கிடாதீங்க. எனக்கு இவ்வளோ ஊனமாக இருக்குது, இவ்வளோ அழகா இல்லையே, அந்த மாதிரி இல்லையே, இந்த மாதிரி மாதிரியெல்லாம் அதெல்லாம் இல்லை. இது இறைவன் கொடுத்த உடம்பு. இது அவன் ரசித்து ருசித்து தான் நம்மளை பண்ணியிருக்கிறான். நான் வெறும் களிமண்ணாக இருந்தேன். அப்பா கிட்ட இருந்து சுட்டு ஒரு சுட்டு விழுந்த அந்த ஒரு அணுக்கல்ல எந்த வடிவமும் இல்லை. ஒரு விதையில இருக்கிற உயிர் எப்படி முடங்கி போயிருந்ததோ அந்த மாதிரி தான் வந்தது. இதை யார் செஞ்சா அப்படின்னா இறைவன் தான். எனக்காக கருணை வச்சு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுவிட்டு அம்மா வயிற்றுல உக்காஞ்சி நட்டம் இரு நட்டம் நட்டம் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனேன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, கர்ப்பப்பையன் வந்து அவ்வளோ இருட்டானது. அந்த இருட்டான ஒரு இடத்துல அவன் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து செஞ்ச உடம்பு தான் இது. இதை நாம் ஒரு நாளும் அவமானமாக கருதவே கூடாது. அதை குறை இருந்தாலும் அதை ஒரு குறையாவே நான், ஏன்னா இது இறைவன் கொடுத்த உடம்பு. அவனை தவிர அம்மா அப்பா செஞ்ச உடம்பு இல்லை, உயிரை மட்டும்தான் கொடுத்தாங்க. ஒரு விதையை போட்டுட்டாரு. அந்த விதை முளைச்சி மரமாக ஆகிறதுக்கு காரணமானவன் இறைவன். அவனுக்கு நாம் ஒரு ஒரு நாளும் நன்றி கடன் பட்டவங்க. அதனால தான் ஒரு ஒரு டைமும் சொல்கிறோம், தாடி வெளியாயிடுச்சேன்னு யாரும் டை ஆச்சிடாதீங்க. ஏன்னா இதுவும் இறைவன் கொடுத்தது தான். பிறக்கும்போது கரு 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 கருன்னு கரடி மாதிரி இந்த முடி போக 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 பனிக்கட்டியில் இருக்கிற கரடி மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுச்சு. ஏன் மாறணும்? இது இப்படியே போகிற வரைக்கும் இருந்தால் என்னென்னா, அவன் ஒரு இந்த கோர்ட்டில் நோட்டீஸ் விடுவாங்க பாருங்க, டேய் நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை, இதே மாதிரி பண்ணியிருந்தேன்னா உன்னை தூக்கி உள்ளே போட்டுருவான்னு ஒரு பிட் நோட்டீஸ் விடுற மாதிரி இறைவன் அனுப்பிச்ச நோட்டீஸ் தான் இந்த வெள்ளை முடி.
முதல்ல ஒரு ஆப்பு கொடுத்தேன், ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். அந்த வாழ்க்கையில் ஒரு நேரம் கூட என்னை பார்க்கவே இல்லை திரும்பி. சரி, உனக்கு அறிவு வரலை, இப்போது இந்த கரு கருன்னு இந்த முறி கொஞ்சம் வெள்ளையாக காட்டுறேன், அப்போதாவது போச்சுக்கடா, இது இந்த கருவெல்லாம் மறைஞ்சு வெள்ளையாக மாறும். இப்போது செகண்ட் ஹாஃப் கொடுக்குறேன், அதுலையாச்சும் நீ என்னை பற்றி நினச்சி என்னை வந்து சேரு அப்படின்னு ரெண்டாவது கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வெள்ளை முடி. இது கேவலம் இல்லை, இதுவும் இறைவன் கொடுத்த கௌரவம். ஃபஸ்ட் ஹாஃப் தான் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் ஆச்சு படம் பார்க்குறோம், ஃபஸ்ட் ஹாஃப் சரியில்லைங்க, ஆனால் ஃபினிஷிங் சூப்பராக இருந்ததுங்க அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கையும் போனது போகட்டும், கடந்து போயிடுவோம். அடுத்த வாழ்க்கை ரெண்டாவது ஹாஃப் தான் நம்ம கையில் இருக்குது, அதையாச்சும் சிறப்பாக பண்ணிட்டோம்னா வாழ்க்கை பார்க்கலாம்.